Hey guys, welcome to Amazing Jungles YouTube channel. என்ன வீக்கெண்ட்ஸ் ஆர் வெக்கேஷன்ஸ்க்கு ஊட்டியை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டுருக்கீங்களா? நீங்கள் சரியான வீடியோ தான் கிளிக் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஊட்டியில் ரொம்பவே சுற்றி பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அழகாகவும் இருக்க ஃபைவ் பெஸ்ட் பிளேசஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊட்டியில் சுற்றி பார்க்க ஏகப்பட்ட இடம் இருக்குது கைஸ். அதில் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச இடத்த தான் நான் இந்த வீடியோவில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இன்னைக்கான நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஊட்டி, அதாவது Udhagamandalam அப்படின்ட்டு கூட நம்ம சொல்லிக்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டோட Nilgiri டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த ஊட்டி அப்படிங்கிற இந்த ஹில் ஸ்டேஷன் இருக்குது. இந்த ஊட்டியை போய் நம்ம அடையிறதுக்கு நமக்கு ரெண்டு விதமான வழி இருக்குது. ஒன்று கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம் டு ஊட்டி, இந்த வழியை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் டு குன்னூர், குன்னூர் டு ஊட்டி, இந்த வழியை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வழியில் எது நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த வழியை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு ஊட்டிக்கு எந்த வழியாக போகணும் அப்படிங்கிற பற்றின ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்து ஊட்டிக்கு போகிறதுக்கு எந்தெந்த விதமான டிரான்ஸ்போர்ட் வசதிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் ப்ரொவைட் பண்ணுற கவர்மெண்ட் பஸ்ஸஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் டாக்ஸிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எப்பயும் போல் நம்ம ஓன் வெஹிக்கிளான டூ வீலர்ஸ் அண்ட் கார்ஸில் கூட நம்ம ஊட்டியை போய்க்கலாம். பட் இதெல்லாம் தாண்டி ஊட்டியை போய் சென்றடைகிறதுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. பேசிக்காக நம்ம மைண்டில் எந்த மாதிரி ஒரு தாட் இருக்கும், ஊட்டிக்கு போகிறோம், போயிட்டு அங்கே இருக்கிற பிளேசஸ் எல்லாம் ஜாலியாக சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். இதை தானே நம்ம பேசிக்காகவே நம்ம மைண்டில் இருக்கும். பட் அந்த ஊட்டிக்கு போகிற அந்த ஜேர்னியவே ரொம்பவே ஜாய்ஃபுல்லாகவும் மெமரபுளாகவும் மாற்றக்கூடிய ஒரு டிரான்ஸ்போர்ட் வசதி அங்கே ஊட்டியில் இருக்க டாய் ட்ரெயின். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டாய் ட்ரெயின் தான் நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்குது. வாங்க அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஊட்டி toy train இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட ஒன்று. எர்லியராக அவங்க ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒர்க் ப்ரெஷரெல்லாம் போக்கிக் கொள்றதுக்காக அடிக்கடி அவங்க ஊட்டி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க குதிரைகளை தான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் தான் ஒரு ரயில்வே ட்ராக்கை நிறுவுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வரைக்கும் இந்த ரயில்வே ட்ராக்கை போட்டு அதில் இந்த டாய் ட்ரெயினை நிறுவனாங்க. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீராவியால் இயங்கக்கூடிய ஒரு ட்ரெயின். யூஸ்வலாக நம்ம ட்ரெயின்லாம் எப்படி இருக்கும், ஒன்று எலக்ட்ரிக்கல் ட்ரெயினாக இருக்கும், அப்படின்னா டீசல் ட்ரெயினாக இருக்கும். பட் இது வந்து முழுக்க முழுக்க நீராவியால் இயங்கக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறதுனால பார்க்கும்போதே நமக்கு பழங்காலத்துக்கு கூட்டு போயிட்டு சொல்லலாம். அந்த இன்ஜின்லேருந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நீராவி புகைகள் வெளியில் வந்துட்டு இருக்கும். ட்ரெயினே பார்த்தீங்கன்னா ஒரு பழங்காலத்து ஸ்டைலில் இருக்கும். நம்ம அந்த காலத்து படங்கள் கார்ட்டூன்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ ஒரு பழமையான ஒரு ட்ரெயின்லாம் எப்படி இருக்கும், அந்த காலத்து வாழ்க்கை முறையெல்லாம் ஒரு மாதிரி காமிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த ட்ரெயினை பார்க்கும்போது எக்ஸாக்ட் அதே சேம் ஃபீல் கொடுக்கும் அப்படின்ட்டே சொல்லலாம். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்டுப்பாளையத்தில் ஸ்டார்ட் ஆகி ஊட்டியில் போய் முடியுது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தாறு கிலோமீட்டர், ஒரு four to four and half hours journey இருக்குன்னே சொல்லலாம். பட் போகிற வழி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அழகிய குட் கிராமங்கள் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி நீரோடிகள் அழகாக ஓடிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலையோட முகடுல அந்த பனியெல்லாம் தொட்டி தழுவி போயிட்டு இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி ஒரு அழகிய ஒரு சினாரியோக்கெல்லாம் நிறைஞ்ச ஒரு ட்ரெயின் ஜேர்னியாக இருக்கும். நம்ம ஒட்டு மொத்தமாக அந்த ட்ரெயின் ஜேர்னி பார்த்தீங்க அப்படின்னா கண்ணை அங்கிட்டு இங்கிட்டு அசைக்கவே முடியாது. அப்படியே அந்த இயற்கைக்குள்ளேயே மூழ்கி அந்த காட்சிக்குள்ளேயே மூழ்கிரும். அந்த மாதிரியான ஒரு ட்ரெயின் ஜேர்னியாக இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சுரங்க பாதைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாலங்கள் வழியாக அந்த ட்ரெயின்லாம் போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வளைவுகள்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த மலையில் ஏறி இறங்கி லெஃப்ட் ரைட் வளைஞ்சு நெளிஞ்சுலாம் போகும் இல்லையா. ஸோ இந்த மாதிரியான வளைவுகள் நிறையா இருக்குது. ஸோ ஒட்டு மொத்தமாக அந்த ட்ரெயின் ஜேர்னியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாய்ஃபுல்லாகவும் மெமரபுளாகவும் இருக்குன்னே சொல்லலாம். யூஸ்வலாக எல்லா ட்ரெயின்லையும் இருக்கிற மாதிரியே இந்த ட்ரெயின்லையும் பார்த்தீங்கன்னா first class, second class and unreserved class இது எல்லாமே இருக்குது. ஊட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பிரபலமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கிறதுனால எப்போவுமே இந்த டாய் ட்ரெயின் அப்படிங்கிற இந்த ட்ரெயினுக்கு டிமாண்ட் அப்படிங்கிறது நிறையாவே இருக்குது. ஸோ நீங்கள் ஊட்டிக்கு போகிறீங்க அப்படின்ட்டு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு one to one and half month முன்னாடியே இந்த டாய் ட்ரெயினுக்கு டிக்கெட்டை புக் பண்ணிடுங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக அந்த ட்ரெயினை அனுபவிச்சுட்டு வரலாம். இப்போ வந்து அழகான ஒரு டாய் ட்ரெயின் ஜேர்னியை முடிச்சுட்டு எல்லாருமே ஊட்டிக்கு சேஃபாக வந்து ரீச் ஆயாச்சு. எல்லாம் அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டு லக்கேஜை வச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகுங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம ஊட்டியில் இருக்கிற ஒவ்வொரு பிளேசஸாக போய் சுற்றி பார்க்க போகிறோம். டாய் ட்ரெயினுக்கு அடுத்து நம்ம லிஸ்ட்டில் என்ன இடம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Dolphin nose. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். Dolphin nose இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட். இதுக்கு ஏன் Dolphin nose அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற அந்த பாறையோட அமைப்பு வந்து டால்ஃபினோட மூக்கு மாதிரியே இருக்கும். அதனால தான் இந்த இடத்துக்கு Dolphin nose அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆறாயிரத்தி அறுநூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இங்கிருந்து அந்த Nilgiri மலைத்தொடர்களோட அற்புதமான காட்சியை கண்டு களிக்கலாம் அப்படின்ட்டே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பசுமையான தேயிலை தோட்டங்கள், பள்ளத்தாக்குகள், மூடு பனியால் நிறைஞ்சிருக்கிற பைன் மரங்களால் ஆன அங்கே இருக்கிற பசுமையான காடுகள், இது எல்லாவற்றோட அற்புதமான காட்சியை கண்டு களிக்கிறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான வியூ பாயிண்ட்னா அது இந்த Dolphin nose தான். இந்த டால்ஃபின் நோஸ்லேருந்து கொஞ்சம் முன்னாடி நடந்து போனீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற குட்டி குட்டி நீர்வீழ்ச்சிகளோட அற்புதமான காட்சியும் கிடைக்கும். அதையும் மறக்காம கண்டு ரசிச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே Dolphin nose எக்கோ பாயிண்ட் அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களோட பேரை சொல்லி கத்துனீங்க அப்படின்னா அந்த ஒலி அங்கே இருக்கிற மலைத்தொடர்களில் பட்டு எதிரொலிக்கும். ஸோ மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சவங்களோட அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்களோட பேரை சொல்லி கத்தி என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் எந்த இடம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Dhota Beta peak. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் தான். இது வந்து ஊட்டிலேருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மிக உயரமான ஒரு சிகரம் அப்படின்ட்டே சொல்லலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த Nilgiri மலைத்தொடர்களோட அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூவை ஒரு அற்புதமான காட்சியை நம்ம கண்டு ரசிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வியூ பாயிண்ட்ல டெலஸ்கோப் வச்சிருக்காங்க. அந்த Nilgiri மலைத்தொடர்களில் இருக்கிற ஒரு ஸ்பெசிஃபிக் பாயிண்ட்டை க்ளோஸாக வாட்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த டெலஸ்கோப் யூஸ் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் ஒரு ஃபேமிலி பர்சன், ஃபேமிலியோட ஒய்ஃபு குழந்தைங்களோட போகிறீங்க அப்படின்னா இந்த Dhota Beta peak அப்படிங்கிறது ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு பர்ஃபெக்டான ஒரு இடம் அப்படின்ட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே டீ ஃபேக்ட்ரி இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான டீ தூளை நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு இயற்கையான ஒரு தேநீரை நீங்கள் சுவைக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கிற இயற்கையாக விளைஞ்ச தேயிலையால் உருவாக்கப்பட்ட அந்த தேநீரை நீங்கள் சுவைச்சு பார்த்து அனுபவிச்சுக்கலாம். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் எந்த இடம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ooty botanical and rose garden. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இங்கே வந்து பல்வேறு வகையான அரிய வகை தாவர இனங்கள், மரங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான பூச்செடிகளை வந்து பயிரிட்டு நம்ம பார்வைக்காக காட்சிப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் இங்கே இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான கண்கவர் பூக்கள், ரோஜா செடிகள் இதெல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம். மறக்காம இந்த இடத்தையும் போய் பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. அடுத்து நம்ம லிஸ்ட்ல எந்த இடம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியோட லேக். இது வந்து பார்த்தீங்கன்னா மனிதரால் உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கையான ஏரி தான், இயற்கையான ஏரி கிடையாது. ஸ்டார்டிங்ல இந்த ஏரியை மீன் பிடிப்புக்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஏரியில பார்த்தீங்கன்னா போட்டிங் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம போட் எடுத்துக்கிட்டு அந்த ஏரியை முழுமையாக சுற்றி பார்க்கலாம். போட்டிங் போய்கிட்டே அங்கே ஏரியை சுற்றி இருக்கிற பைன்மர காடுகளோட அற்புதமான காட்சிகள், தொலைதூரத்தில் இருக்கிற அந்த மலைகளோட காட்சிகள், இதெல்லாத்தையுமே நம்ம அனுபவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஏரி கரையிலே பார்த்தீங்கன்னா நமக்கு சைக்கிள் வாடகைக்கு தராங்க. அந்த சைக்கிளை நம்ம வாடகைக்கு எடுத்துகிட்டு ஏரி கரையில் போயிட்டு அந்த ஏரியை சுற்றி அனுபவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரிக்கு பக்கத்துலேயே பூங்கா ஒன்று இருக்குது. அந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு தேவையான அந்த பேய் வீடுகள், கண்ணாடி வீடுகள், அப்புறம் குழந்தைங்க மட்டும் போகிறதுக்கான குட்டி குட்டி ட்ரெயின்கள் இதெல்லாம் இருக்குது. அதோடு சேர்த்து குதிரை சவாரியும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான இடமா இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே மறக்காமல் போய் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இதுதான் கைஸ் எனக்கு ஊட்டியில் ரொம்பவே பிடிச்ச ஃபைவ் பெஸ்ட் பிளேசஸ். ஸோ எவ்வளோ பேர் இவ்வளோ தூரம் என்னோட வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் இவ்வளோ தூரம் எங்களோட வீடியோ பார்த்துருக்கீங்களோ அவங்களுக்காக ஒரு போனஸ் டிப் மாதிரி ஒரு அடிஷ்னலாக ஒரு இடத்த பற்றி பேச போகிறேன். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து எந்த இடம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைக்காரா நீர்வீழ்ச்சி மற்றும் பைக்காரா ஏரி. முக்கூர்த்தி மலைகளில் தான் இந்த பைக்காரா நதி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் Nilgiri மலைத்தொடர்களில் ஏறி இறங்கி ஒரு பள்ளத்தாக்கில் இறங்கும் போது இந்த பைக்காரா நதி அப்படிங்கிறது வந்து பைக்காரா நீர்வீழ்ச்சியாக மாறுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹனிமூனுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ்னே சொல்லலாம். நீங்கள் ஒரு நியூலி மேரிட் கப்புள் இந்த இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்குள்ளே இருக்கிற கருத்துக்களை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்வதற்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கிராமத்து மக்களால் ஒரு புனிதமான இடமா கருதப்படுதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீர்வீழ்ச்சி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஏரியா மாறுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போட்டிங் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு அன்புக்குரியவர்களோட நீங்கள் போட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு உணர்வை தரும் அப்படின்ட்டே சொல்லலாம். அதுவும் ஒரு நாளோட ஒரு மாலை நேரத்தை உங்களுக்கு பிடிச்சவங்களோட இந்த இடத்துல கழிக்கும் பொழுது ரொம்பவே ஒரு ரொமான்டிக்காக ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிளேஸாக இருக்குன்னே சொல்லலாம். மறக்காமல் இந்த இடத்தையும் போயிட்டு அனுபவிச்சுட்டு வாங்க. That's it guys, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்ச ஊட்டியில் இருக்கிற ஃபைவ் பெஸ்ட் பிளேசஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்தெந்த இடத்தெல்லாம் பற்றி பேசணுமோ இது இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா பல இடங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த இடத்தெல்லாம் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இது மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது ஊட்டிக்கு போகிறேன் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு விலங்குகிட்ட இருக்கிற தனி திறமைகளை பற்றி தெரிஞ்சுக்கவும், சுற்றுலா தலங்கள் பற்றி தெரிஞ்சுக்கவும், ஒரு விலங்குகிட்ட இருக்கிற சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கவும் தொடர்ந்து நம்ம Amazing Jungles YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மரம் வளர்ப்போம் உயிர் வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறுபடியும் வேறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until bye from Sanjay.